எல்லாம் வல்ல இறையாற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, ஆசான் அருட்தந்தை அவர்களோடு இன்னும் பல மகான்களோடு நம்ம உயிர் கலப்பு பெற்றிருக்கிறோம். அவர்களுடைய முழு ஆசிகளையும் பெறுவதற்காக ஒரு சிறு நுட்பம், அதாவது உங்களுக்கு ஒரு கவி ஆரம்ப காலத்துல விளக்கம் கொடுத்திருப்போம். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தாலும் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போர் ஆற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதி ஆகும். அதாவது நம்ம எதை நினைக்கிறோமோ, எந்த ஒரு பொருளையோ நபரையோ எந்த ஒரு செயலையோ அல்லது குணத்தையோ நாம நினைக்கிறோமோ அந்த பொருளுடைய உள்ளார்ந்த தன்மை என்று ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த தன்மை நமக்கு வருவது இயற்கையினுடைய நியதி. அதனாலதான் தீயவற்றை பார்க்க வேண்டாம், தீயற்றவற்றை பேச வேண்டாம், தீயவற்றை கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லா மகான்களும் சொன்னாங்க, மகாத்மா காந்தி உட்பட. அப்போ நம்ம எதை பார்க்கிறோமோ, ஜஸ்ட் நாம் என்ன நினைக்கிறோம், பார்க்கிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியுது. அதை பார்ப்பதால நமக்குள்ள என்ன நிகழுது அப்படின்னா, நம்ம உடல் முழுக்க ஜீவகாந்த ஆற்றல் திணிவு பெற்றிருக்கு. ஒரு ஜீவகாந்த களத்தினுடைய ஒரு குளம் போல நம்ம உடல் அப்படின்னு மகரிஷி சொல்லுவாங்க. குளத்தில் எப்படி நீர் நிரம்பி இருக்கோ அப்படி நம்முடைய உடல்ல ஜீவகாந்த ஆற்றல் நிரம்பி இருக்குது. அந்த ஜீவகாந்த ஆற்றல் செலவாவதற்கான வழிமடைகள் தான் நம்முடைய புலன்களும் மனமும். இப்போ புலன்கள் என்ன பண்றோம், கண்களால் பார்க்கிறோம். பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம உடல்ல இருக்கிற அந்த ஜீவகாந்த ஆற்றல், அலை ஆற்றல் கண்களின் மூலமாக வெளியேறுகிறது. சரிங்களா? அப்போ நம்ம உடல்ல இருக்கிற ஜீவகாந்த ஆற்றல் கண்கள் மூலமாக வெளியேறி நம்ம எந்த பொருளை பார்க்கிறோமோ அந்த பொருள் மேல் போய் படுகிறது.
அந்த பொருளினுடைய தன்மையோடு நம்ம ஜீவகாந்த ஆற்றல் கலப்பு பெறுகிறது. அது நீங்க பொருளா இருந்தாலும் சரி, நபரா இருந்தாலும் சரி, அந்த பொருளுக்கும் நபருக்கும் ஒரு ஜீவகாந்த ஆற்றல் இருக்கும் இல்லையா? அந்த ஆற்றலோடு நம்ம காந்த ஆற்றல் கலப்பு பெறுகிறது. அப்புறம் அந்த பொருளிலிருந்து பட்டு நம்ம காந்த ஆற்றல் அதனுடைய தன்மையை எடுத்துக்கொண்டு நம்மிடம் திரும்ப வந்து நம்ம கண்களிலே படுகிறது. அந்த அப்படி அது திரும்ப வந்து படுவதைத்தான் நாம காட்சியாக உணர்கிறோம். அந்த காட்சி என்ன ஆகுது? நம்ம கண்கள்ல பட்டு நம்முடைய மூளை செல்கள் எடுத்து செல்லப்பட்டு புள்ளி வடிவில் ஸ்டோர் ஆகுது, அலையில எடுத்து செல்லப்பட்டு கருமையத்திலையும் ஸ்டோர் ஆகுது. அப்ப நம்ம எதெல்லாம் பார்க்கிறோமோ அதெல்லாம் நம்ம கருமையத்தினுடைய தன்மையாக அமைந்து விடுகிறது. அந்த பார்க்கிற பொருளினுடைய தன்மையும் நம்ம கருமையத்தினுடைய ஒரு சிறு தன்மையாக மாற்றம் பெறுது. அப்ப நாம எந்த ஒரு பொருளை பார்க்கும் போதும் கொஞ்சம் கவனத்தோட பார்க்கணும். அந்த பொருளுடைய தன்மை நமக்குள்ள வர்றத இருக்கிறதால தேவையற்ற விஷயங்களை நம்ம பார்க்கும்போது அதனுடைய தன்மை நம்முடைய கருமையத்திலே பதிவை ஏற்படுத்திவிடும். இது பார்ப்பதற்கு மட்டுமல்ல, கேட்பதிலையும் நுகர்வதிலையும் உணர்வதிலையும் ருசிப்பதிலையும் கூட இந்த தன்மைகள் அப்படியே நமக்குள்ள பதிவாகுது. அப்போ மகரிஷி சொல்லுவாங்க, ஒரு பேச்சு அப்படிங்கிறது, இப்ப நான் பேசுறேன் அப்படின்னா என்னுடைய காந்த ஆற்றல் என்னுடைய பதிவையும் சேர்த்து கொண்டுதான் அந்த பேச்சிலே வெளிப்படுகிறது. அப்போ இந்த பேச்சை கேட்பவர்களுக்கு என்னுடைய தன்மை உங்களுக்குள்ள வரும். நல்லா புரிஞ்சுக்குங்க, என்னுடைய பேச்சில என்ன சொல்றனோ அது வருமா அப்படிங்கிறது இரண்டாவது. ஆனா இந்த பேசப்படக்கூடிய நபருக்கு ஒரு குணம் இருக்குல்ல, தன்மை இருக்குல்ல, அந்த தன்மை உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். நீங்க யாருடைய பேச்சை அதிகமா கேட்குறீங்களோ அவருடைய குணம் உங்ககிட்ட ஆட்டோமேட்டிக்கா ரிப்ளை ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அவர் குணம் என்ன ஏதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்குள்ள அவருடைய குணம் அதிகரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும்.
அப்ப சாந்தமா ஒருத்தர் எப்பொழுதுமே இருக்கிறார், ஒரு தெய்வீக தன்மையோடையே இருக்கிறார், எல்லா நற்குணங்களும் பொருந்தியவராக அவர் இருக்கிறார் அப்படின்னா அவருடைய உரையை நாம கேட்கும் போது நமக்குள்ள அந்த தன்மை உள்ள பதிவு ஆகப்பட்டு அதனுடைய படி நம்ம நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவோம். இது வந்து இயற்கை நியதி. இதே தேவையற்ற சிந்தனையை கேட்டாலும் சரி, அல்லது சரியான முறையை கடைபிடிக்காத நபர் சிறப்பான சிந்தனை உரையை கொடுத்தாலும் சரி, அவரிடமிருந்து பெறக்கூடிய அந்த சிந்தனைகள் நமக்குள்ள அவருடைய தன்மையை பிரதிபலிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அப்ப எந்த ஒரு விஷயத்தை நம்ம காது கொடுத்து நீங்க கேட்டாலும் அது நல்ல விஷயமா, அது தேவையான விஷயமா, சரிதானுங்களா, அது நேர்மறையான விஷயமா, அது ஆரோக்கியத்தை கொடுக்குமா, அமைதியை கொடுக்குமா, இப்படிங்கிறதையெல்லாம் சிந்தித்து தான் நம்ம ஒரு சிந்தனையவே கேட்கணும். அதுபோல நம்முடைய ஐந்து புலன்களை நம்ம எது பேசுவதாக இருந்தாலும், எதை கேட்பதாக இருந்தாலும், எதை பார்ப்பதாக இருந்தாலும் இனிமேல் அதனுடைய தன்மை நமக்கு வரும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வோடு நாம் அதை செய்யறதுக்கு ஆரம்பிக்கணும். அப்ப இந்த ஒரு கருத்து நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் கவனமா இந்த புலன்களை பயன்படுத்துவதில் செயல்படுறதுக்கு ஆரம்பிப்போம். இந்த கவனத்தன்மை அதிகரிக்க அதிகரிக்க நம்ம ஞானத்தை நோக்கி பயணிப்போம். அதனாலதான் திருமூலர் ஒரு இடத்துல சொல்றாரு, தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. நீங்க குருவனுடைய உருவத்தை பார்த்து கொண்டிருந்தாலோ, குருவனுடைய வார்த்தைகளை சொல்லி கொண்டிருந்தாலோ, குருவனுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டிருந்தாலோ, குருவனுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தாலோ, அல்லது குருவினுடைய உருவத்தை நினைவாலே எண்ணத்தாலே நிறுத்தி கொண்டிருந்தாலோ, அந்த குருவினுடைய தன்மை நமக்குள்ள வருவதற்கு ஆரம்பிக்கும். அது நமக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். ஏன்னா இதுதான் இயற்கையினுடைய நியதி. என்ன, மனம் எதை நினைக்கிறதோ அதுவாக மாறுகிறது, அந்த தன்மையை அது பெறுகிறது. சரிங்களா? அப்ப இந்த ஒரு நுட்பத்தை நாம நல்லா பயன்படுத்தி கொள்ளணும் நம்ம வாழ்க்கையில நம்ம உயர்வதற்கு. அப்ப எப்பொழுதுமே நாம பார்க்கிறதுன்னு முடிவு பண்ணா அது நல்லதை மட்டுமே பார்க்கிறது, பேசுறதுன்னு முடிவு பண்ணா நல்லதை மட்டுமே பேசுறது, கேட்கிறதுன்னு முடிவு பண்ணா நல்லதை மட்டுமே கேட்பது, தேவையானதை மட்டுமே செய்வது, சிந்திப்பது, எப்பொழுதும் நல்ல சிந்தனையை நம்ம மனதிலே நிரப்பிக்கொண்டே இருப்பது என்ற ஒரு தன்மைக்கு நம்மை நாமே வடிவெடுத்து வடிவமைத்து கொண்டோமானால் நம்முடைய கருமையம் என்ன ஆக ஆரம்பிச்சிடும், ஆட்டோமேட்டிக்கா தூய்மையாகிறதுக்கு ஆரம்பிச்சிடும்.
சரிங்களா? அப்ப நம்முடைய தன்மை அந்த தூய தன்மையை தெய்வீக தன்மையாக மாறுவதற்கு ஆரம்பிக்கும். அப்போ இன்றிலிருந்து நாம கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க வேண்டியது, நாம எதை கேட்கிறோம், எதை பார்க்கிறோம், எதை பேசுகிறோம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஆழமான ஒரு கவனம் நமக்கு இருக்கணும். அதே போல யாருடையதை செயலை, சொற்பொழிவுகளை, சிந்தனை கேட்கிறோமோ அவருடைய தன்மையை நம்ம கொஞ்சம் கவனிக்கிறது நல்லதுதான். சரிங்களா? இதனாலதான் நிறைய பேர் நல்லா பேசுவாங்க, ஆனா அவர்கள் பேசுற வார்த்தை நமக்கு வாழ்க்கையாக மாறாது. ஏன்னா அவர் அது வாழ்க்கையாக வாழல, வாழ்க்கையா வாழாம அதை பேசுறாரு. சரிங்களா? அப்ப வாழ்க்கையா வாழாம ஒருத்தர் ஒரு உரையை பேசுறாருன்னா அந்த உரையை கேட்பவர்களுக்கு எப்படி இருக்கும்னா, நாம கேட்போம், நாம கூட அந்த சிந்தனை பேச முடியும், பட் நம்மாலே வாழ முடியாது. ஆனா வாழ்ந்து கொண்டு ஒருத்தர் சொல்றார் அப்படின்னா அந்த உரையில நீங்க ரொம்ப நுட்பத்தை எல்லாம் கவனிக்க வேண்டாம், அவர் சொன்னாருன்னா போதும், அந்த விஷயத்தை நம்ம கடைபிடிக்கிற அளவுக்கு நமக்கு தன்மை வந்துடும். இப்போ அதுல மிக முக்கியமா ஒரு குறிப்பை சொல்லி நம்ம நிறைவு செய்ய இருக்கிறோம். அதாவது சொல் இல்லையா, நம்முடைய சொல் நமக்கு மிகப்பெரிய புண்ணியத்தையும் சேர்க்கக்கூடிய ஆற்றல் கொண்டது, மிகப்பெரிய பாவத்தையும் சேர்க்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. ஆஹ் நேற்று மாலை ஐயாவோட உரை நீங்க எவ்வளவு பேர் கேட்டீங்கன்னு தெரியல. ஆஹ் இறையாசிரியர் பங்கார் ஐயா அவர்களுடைய உரை ஆஹ் ஒரு அற்புதமான உரையாக அமைந்தது. அதை நீங்க கொஞ்சம் எல்லாருமே ஒரு முறை கேட்கணும். அந்த லிங்க் வேணா எல்லா குரூப்லயும் வேணா ஷேர் பண்றோம். நிச்சயமா அதுக்கு ஒரு முயற்சி எடுங்க. ஒரு ஒரு மணி நேரம் பதினைந்து நிமிடம் ஒரு உரை கொடுத்தாங்க. நம்முடைய சொல்லை பற்றிய ஒரு உரை, நம்முடைய வார்த்தைகளை பற்றிய ஒரு உரை, நம்முடைய வார்த்தை எப்படி இருக்க வேண்டும், ஒரு சொல் மந்திரமாக மாறுவதற்கு என்ன தகுதி, ஏன் நம்முடைய சொற்கள் பயனற்று போகிறது அப்படிங்கிறத பத்தி எல்லாம் மிக ஒரு ஆழமான விளக்கத்தை அவங்க கொடுத்துருந்தாங்க. நான் இந்த கதை உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேனான்னு தெரியல, வாழ்த்து பயணம்லாம் சொல்லியிருப்பேன். ஒரு ஞானிகிட்ட ஒரு ஞானி தன்னுடைய சீடர்களுடைய அறிவினுடைய நுட்பத்தை பரிசோதிப்பதற்காக ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த உலகத்திலேயே மிக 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 கொடிய ஒரு பொருள் எது அப்படின்னு கேட்கிறப்ப, கொடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருள் எதுன்னு கேட்கும் போது அதுக்கு அவங்க நிறைய பொருளை ஒவ்வொரு சீடர் ஒவ்வொரு பொருளை சொல்றாங்க. ஒரு மிகச்சிறந்த சீடர் வந்து கொண்டு வர்றாரு. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பொருளை கொண்டாந்து காமிக்கிறாங்க. கொடிய விஷம் கொண்டது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா காமிக்கிறாங்க. அதுல ஒரு சீடர் ஆட்டினுடைய நாக்கை வெட்டி கொண்டு வந்து காட்டுறாரு. இந்த நாக்கு வந்து மிக மிக கொடியது அப்படின்னு அந்த குரு ஆச்சரியமா பாக்குறாரு. நாக்கு எப்படி அவ்வளவு கொடியதுன்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த நாக்கு வந்து ஆஹ் எப்பேற்பட்ட நல்ல மனிதரை கூட இந்த நாக்கினால் நீங்கள் திட்டும்போது அவருடைய மனதை மிக ஆழமாக காயப்படுத்தி விட முடியும். அது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, அவர் வாழ்நாள் முழுக்க பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாற்றிவிட முடியும். இப்படி நீங்க பேசுவதன் மூலமாக அவரை கொலை கூட உங்களால செய்ய முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆமா, உண்மைதான். சந்தோஷமா இருக்கிற இடத்துல இந்த நாக்கு எவ்வளவு பெரிய துன்பத்தை எல்லாம் சர்வ சாதாரணமா பண்ணிடுது, எவ்வளவு மக்களை துன்பத்துல ஆழ்த்தி விடுகிறது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றாரு. சரி, அதுக்கு அடுத்தது இந்த உலகத்துல மிக மிக நல்ல பொருள், இனிய பொருள், இன்பமான பொருள் எது அப்படின்னு எல்லார்கிட்டையும் கேட்கிறாரு. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு பொருளை கொண்டு வந்து ஒவ்வொரு எக்ஸ்பிளைன் பண்றாங்க. பட் அந்த சாது, அந்த சீடர் மீண்டும் அதே நாக்கையே எடுத்துட்டு வந்து குரு கிட்ட காமிக்கிறார். இதுதான் என்னப்பா நீ மிக கொடியது என்று காட்டிய ஒரு பொருளையே மிக உயர்ந்தது, புனிதமானது, இனிமையானது, இன்பம் தரத்தக்கதுன்னு சொல்லி சொல்றியே, என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, ஆமா சாமி, இது உண்மைதான். இந்த நாக்கை கொண்டு சாவின் தருணத்தில் இருக்கிறவங்களை கூட நம்மால காப்பாற்றி விட முடியும். சரிங்களா? எத்தனையோ பேரு தற்கொலைக்கு முயற்சி செய்யும் போது பலருடைய சொற்கள் அவர்களுடைய உயிரை பாதுகாத்து இருக்கிறது. ஒரு தோல்வி நிலையில் இருக்கிறவனை கூட ஒரு பேச்சு அவனை உயர்த்தி கொண்டு வந்து விட முடியும், அவனுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்க முடியும், அவனை ஒரு உற்சாகப்படுத்த முடியும். அப்படி இந்த நான் சொல்லை பற்றி நிறைய அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஆமா, உண்மைதான். அப்ப உலகத்தில் மிகச்சிறந்த நன்மை அளிக்கக்கூடிய பொருள் நம்முடைய நாக்கு. உலகத்தின் மிக மிக கொடுமையான பொருள் நம்முடைய நாக்கு. அதை நாம் எப்படி பயன்படுத்துகின்றோமோ அதை பொறுத்து. ஒரு அணுவை கொண்டு நீங்க அணுகுண்டை தயாரித்து ஹிரோசிமா நாகசாகியை அழிக்கவும் முடியும். அதே அணுவை கொண்டு நீங்க மின்சாரம் தயாரித்து ஹிரோசிமா நாகசாகியை காப்பாற்றவும் முடியும். அப்ப அணு ஒன்றுதான், அதனுடைய செயல் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து விளைவு மாறுகிறது. அப்ப நம்முடைய நாவை கொண்டு, இந்த நாக்கு நமக்கு கொடுக்கப்பட்டது இனிய சொல்லை பேசி இனிய சுவையை உணர்ந்து புண்ணியத்தை பெருக்குவதற்காக கொடுக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு பாவத்திலெல்லாம் பெரும் பாவத்தை செய்யக்கூடிய ஒரு கருவியாக இந்த நாக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப அதை மாற்றி அமைப்பதற்கு தான் நாம இப்ப பஞ்சேந்திரிய தவத்தை இந்த வாரத்துல நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஆழமா செய்ய வேண்டிய தவத்துல ஒரு தவம் வந்து பஞ்சேந்திரிய தவம் நிச்சயமா. ஏன்னா இந்த புலன் கட்டுப்பாடு இல்லாததுதான் நம்ம வாழ்க்கையில பல பல துன்பங்களுக்கு அடிப்படையா இருக்கு. அதனால நான் எங்கிட்ட தவம் எது அதிகமா பண்ணணும்னு கேட்டாங்கன்னா ஆகினை சொல்லிட்டே இருப்பேன். ஆகினை புலன் கட்டுப்பாட்டுக்கான தவம், விழிப்புணர்வுக்கான தவம். அதுல நம்ம தேர்ச்சி பெறாம அடுத்தது துரியம், துரியாதீதம், ஒன்பது மையம் இதெல்லாம் பண்றதால பெரும் பலனை ஒன்றும் அனுபவிக்க முடியாது என்ன என்னுடைய அறிவுக்கு எட்டி. அப்ப அந்த பஞ்சேந்திரிய தவத்தை நம்ம ஆழமாக செய்யறதுக்கு நிச்சயமா முயற்சி பண்ணுங்க. குறிப்பாக நம்முடைய நாவு எந்த மாதிரி செயல்படுகிறது அப்படிங்கிறத கவனிங்க. அதுல இனிய சொற்கள் அல்லாதவற்றை நாம வந்து நிறுத்தி கொண்டு இனிய சொல்லை பேசக்கூடிய நபர்களாக நாம மாற்றம் பெற வேண்டியது நாம மனிதனாக வாழ்வதற்கு மட்டுமல்ல, இறைவனை உணர்வதற்கு அது ஒரு அடிப்படை தகுதி என்று கூறி இந்த உரையை நாம நிறைவு செய்வோம். நிச்சயமா அதன் வழி செயல்படுவோம் என்று கூறி இந்த நிகழ்வில கலந்து கொண்டுள்ள நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் எல்லாம் வல்ல அருட்பேராற்றலினுடைய கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேர் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.